வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி எக் கிரேவி. நம்ம இது வந்து சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டோம். இதில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் ஊற்றின உடனே பிரியாணி ஸ்பைசி மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரியாணி இலை எல்லாம் போட்டு பொரிய விட்டுறலாம். இது பொரிஞ்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் கொஞ்சம் கருவேப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு இது வந்து நல்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ப்ரௌன் கலர் மாறுற அளவுக்கு வதங்கணும். இது வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா வதங்க விட்டுறலாம். இந்த பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு தக்காளியை மட்டும் அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரைச்ச விழுதை ஆட் பண்ணிக்கிட்டோம். இதை வந்து ஒரு தடவை கிளறி விட்டுட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், பட் வந்து இந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கிரேவி வந்து கொஞ்சம் லைட்டாக இனிப்பாகவும் லைட்டாக புளிப்பாகவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து இப்போ வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வத்த மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்கிட்டோம். தண்ணி விட்டுட்டு நம்ம இது கூட வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். அதனால் தேங்காவும் ஏலக்காவும் போட்டுட்டு அரைச்சிட்டு அந்த பால் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு அந்த பாலை இதோட சேர்த்துக்கலாம். அந்த கிரேவியோட கிரேவியோடு சேர்த்துட்டு இது ஒரு கொதி வரட்டும். நம்ம அதுக்கு இதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி முட்டையை வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். அந்த முட்டையையும் கீரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கீரி ரெடி பண்ணியிருக்க முட்டையை இதோடு நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டோம். இப்போ இந்த முட்டை இந்த கிரேவி எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு ரெண்டு கொதி வரட்டும். அப்போ தான் இதோட அந்த முட்டையில் வந்து அந்த மசாலா ரொம்ப நல்லா இறங்கும். நம்மளோட கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ சப்பாத்திக்கு சர்வ் பண்ணிடலாம். வாங்க சாப்பிட்லாம்.